பாஜக புகார். மயிலாடுதுறையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் படத்தை செருப்பால் அடித்து அவமதித்த திமுகவினரை கைது செய்ய நடவடிக்கை எடுக்க கோரி டிஎஸ்பி அலுவலகத்தில் பாஜகவினர் புகார் அளித்துள்ளனர். மயிலாடுதுறை பழைய ஸ்டேட் பேங்க் சாலையில் உள்ள டாஸ்மாக் மதுபான கடையில் முதல்வரின் உருவப்படத்துடன் போதையின் பாதையில் செல்லாதீர்கள், பேரன்புமிகு அப்பா என்ற வாசகத்துடன் கூடிய ஸ்டிக்கரை ஒட்ட முயன்ற பாஜக மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலு, மாவட்ட துணைத் தலைவர் மோடிக்கண்ணன் ஆகிய இருவர் கைது செய்யப்பட்டு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசாரை பணி செய்ய விடாமல் தடுத்தது உள்ளிட்ட 2 பிரிவுகளின் கீழ் கடலூர் சிறையில் அடைக்கப்பட்டனர். தகவல் அறிந்த பாஜக மாவட்ட முன்னாள் தலைவர் அகோரம், மாநில செயற்குழு உறுப்பினர் கோவி சேதுராமன் உள்ளிட்ட அக்கட்சியினர் 50க்கும் மேற்பட்டோர் காவல் நிலையம் முன்பு திரண்டனர். இதனிடையே திமுக நகர செயலாளர் செல்வராஜ் தலைமையில் அக்கட்சியினர் பேருந்து நிலையம் பகுதியில் திரண்டனர். டிஎஸ்பி பாலாஜி அனைவரையும் கலைந்து போக வலியுறுத்திய போது திடீரென்று அண்ணாமலை உருவப்படத்தை செருப்பால் அடித்து அவமரியாதை செய்துவிட்டு பின்னர் கலைந்து சென்றனர். இந்நிலையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் படத்தை செருப்பால் அடித்து அவமதித்த திமுகவினர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாஜக உள்ளாட்சி மேம்பாட்டு பிரிவு மாநில செயலாளர் ஸ்ரீதரன் மயிலாடுதுறை டிஎஸ்பி அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.